நடிகர் பார்த்திபனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சீதா அவரை எதற்காக பிரிந்தார் என்று சில மாதங்களுக்கு முன்பு சீதா பேசிய பேட்டி இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் பார்த்திபன் தொடர்ச்சியாக சில தினங்களாக பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கும் நிலையில் சீதாவின் பழைய பேட்டியை ரசிகர்கள் பகிர்ந்து வைரலாக்கி வருகின்றார்கள். சினிமா துறையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த வேறு துறையாக இருந்தாலும் சரி, ஒன்றாக வேலை பார்க்கும் பொழுது பலர் காதலித்து திருமணம் செய்து கொள்கின்றனர். தங்களுடைய துறையில் இருப்பவர்களை திருமணம் செய்து கொண்டால் தங்களை நன்றாக புரிந்து கொள்வார்கள் என்று பலரும் நினைத்து இந்த செயலில் இறங்கி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கின்றனர். திருமணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக கொண்டு செல்ல முடியவில்லை. அதனாலேயே பாதியிலேயே விவாகரத்தும் முடிந்துவிடுகிறது. அதுபோலத்தான் நடிகர் பார்த்திபன் மற்றும் நடிகை சீதாவின் திருமண வாழ்க்கையும் பாதியிலேயே முடிந்துவிட்டது. பார்த்திபன் ஆரம்பத்தில் கே. பாக்யராஜியிடம் உதவி இயக்குநராக இருந்து முதல் முறையாக புதிய பாதை திரைப்படத்தை இயக்கி அதில் கதாநாயகனாகவும் நடித்தார். அந்த நேரத்தில் சீதாவும் முன்னணி நடிகர்களோடு கதாநாயகியாக நடித்துக் கொண்டு வந்தார். முதலில் பார்த்திபன் புதிய பாதை திரைப்படத்தில் நடிக்க மாட்டேன் என்று சீதா சொல்லியிருந்தார். ஏனென்றால் புதிய இயக்குநராக இருக்கிறார், இவருடைய படம் நமக்கு செட் ஆகுமா இல்லையா என்பது தெரியவில்லை என்று மறுத்த சீதா பிறகு தன்னுடைய தந்தையின் வற்புறுத்தலில் அந்த படத்தில் நடித்து அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது பார்த்திபனோடு காதலும் ஏற்பட்டு விடுகிறது. 1990இல் இருவரும் திருமணம் செய்து இருந்தாலும் 2001ஆம் ஆண்டு முறைப்படி விவாகரத்து பெற்று புரிந்தனர். இந்த நிலையில் இயக்குனர் மற்றும் நடிகராக இருக்கும் பார்த்திபன் டீன்ஸ் என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கும் நிலையில் இந்த திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. இதுகுறித்து ப்ரொமோஷனுக்காக பல பேட்டிகளில் பார்த்திபன் பேசியிருக்கையில் அவருடைய முன்னாள் மனைவி சீதா குறித்தும் பேசியிருக்கிறார். அதில் பார்த்திபன் பேசுகையில், நான் திருமண வாழ்க்கையில் சில தவறான முடிவுகளை எடுத்துவிட்டேன். திருமணத்திற்கு முன்பு சீதாவை அதிகமாக காதலித்தேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவருடைய கனவுகளுக்கு தடையாக இருந்தேன். திருமணத்திற்கு முன்பு சீதா என்னை கல்யாணம் பண்ணவில்லை என்றாலும் பரவாயில்லை, பெரிய நடிகையாக வர வேண்டும் என்று நினைத்தேன். அந்த நேரத்தில் சீதா நடித்தது போதும், இதோடு முடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னதால் தான் திருமணத்திற்கும் சம்மதித்தேன். திருமணம் முடிந்ததும் கொஞ்ச நாளிலே சீதா மீண்டும் நடிக்கிறேன் என்று சொன்னார். அந்த நேரத்தில் சீதா நடித்தால் குடும்பம் உடைந்துவிடும் என்று நினைத்து நடிக்க வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டேன். இப்போ இருக்கிற மெச்சூரிட்டி அந்த நேரத்தில் இருந்திருந்தால் தாராளமாக போய் உன்னுடைய கனவை நிறைவேற்றிக் கொள் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் அப்போ நான் செய்த தப்புதான் இப்போ பிரச்சனையாக இருக்கு என்று அந்த பேட்டியில் பார்த்திபன் பேசினார். இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.